எழுபத்தொன்பதாம் ஆண்டு இந்திய சுதந்திர தினத்தை முன்னிட்டு இன்று திருச்சிராப்பள்ளி மாநகராட்சிக்குட்பட்ட பதினான்காவது வார்டு கவுன்சிலர் அரவிந்தன் அள்ளிமான் தெருவில் தேசிய கொடி ஏற்றி மரியாதை செய்தார். இந்த நிகழ்ச்சியில் அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகத்தின் நிர்வாகிகள், பொதுமக்கள், பள்ளி மாணவ மாணவிகள் திரளாக கலந்து கொண்டு தேசிய கொடிக்கு வணக்கம் செலுத்தி மரியாதை செய்தனர். மாமன்ற உறுப்பினர் அரவிந்தன் பள்ளி மாணவ மாணவிகளுக்கு பென்சில், பேனா, நோட்டு புத்தகம், இனிப்புகள் வழங்கினார்.
கட்டுவாங்க.
பின்னாடி போயிருங்க, பின்னாடி போயிருங்க.
கையில எங்க ஸ்கூல்ல ஏத்துவாங்கடா நெடிஷர்ட்ல. அதுக்குள்ள பூவை பார்த்துட்டு தெரியும்டா. டம்முன்னு தெரியும்டா.
ஆ போடுங்க. அப்படி பின்னாடி கொஞ்சம் பின்னாடி போங்க. ஆ, அப்படி இல்லைங்க. ஆ ஓகே. இப்படி பாய் பாய், இப்படி வா, அப்படி அங்கே இல்லைங்க. ஆ இல்லைங்க, இல்லைங்க. இந்தாம்மா, ஆகணும். ஆ
சத்தியண்ணே கொஞ்சம் நவுருண்ணே. சத்தியண்ணே, சத்தியண்ணே கொஞ்சம் நவுருண்ணே.
சக்திண்ணே, சார் சக்தி வாங்க சக்தி. டேய் டேய் டேய், இங்கே வாடா. இந்த சைடில் இல்லை, ஓரமாக இல்லை, அப்படியே இல்லை, அப்படியே இல்லை, அப்படியே இல்லை.
டோக்கன் டோக்கன் இருந்தீங்கன்னா அங்கே போய் லைன். சத்தியண்ணே, அந்த சின்ன பையன் எல்லாமே நவுத்தி விடுங்க. லைன்ல டோக்கன் இருக்கு.
லைனில் லைனில் டோக்கன் உள்ள நிற்க வைங்க.